அசோகா சக்கரவர்த்தி தன ரதத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது எதிரே ஒரு புத்தத்துறவி வந்து கொண்டிருப்பதை கவனித்ததும் ரதத்திலிருந்து இறங்கி வந்து அவர் காலில் விழுந்தார். அதை கவனித்து அவரது தளபதிக்கு மாமன்னர் காலில் விழுவதா என்று வருத்தம் ஏற்பட்டது. அதை அரண்மனைக்கு வந்ததும் மன்னரிடமே வெளிப்படுத்தினார். மன்னரோ அவரது வினாவுக்கு விடையளிக்காமல் ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனிதத்தலை மூன்றும் உடனே வேண்டும் என ஒரு வினோதமான ஆணையிட்டார். மூன்று தலைகளும் கொண்டு வரப்பட்டன. மன்னர் மூன்றையும் சந்தையில் விற்று வரச் சொன்னார். ஆட்டுத்தலை உடனே விலை போயிற்று. புலித்தலையை வாங்க பலரும் யோசித்தனர். இறுதியில் ஒரு வேட்டைக்காரர் தன வீட்டு சுவற்றில் பாடம் பண்ணி தொங்கவிட வாங்கிச் சென்றார். ஆனால் மனித தலையைக் கண்டு எல்லோரும் அஞ்சினர். முகம் சுழித்து ஓடினர். ஒரு காசுக்குக் கூட யாரும் வாங்க முன்வரவில்லை. விபரங்களை மன்னரிடம் சொன்னபோது மனித தலையை யாருக்காவது இலவசமாக கொடுத்துவிட சொன்னார். இலவசமாக வாங்கக்கூட யாரும் தயாராயில்லை. இப்போது அசோகா மன்னர் சொன்னார், தளபதியே, மனிதன் இறந்துவிட்டால் அவன் உடல் ஒரு காசு கூட பெறாது. இருந்தும் இந்த உடல் உயிர் உள்ள போது என்ன ஆட்டம் போடுகிறது? இறந்த பிறகு நமக்கு மதிப்பில்லை என்பது நமக்கு தெரிகிறது. உடலில் உயிர் இருக்கும் போதே தம்மிடம் எதுவும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் ஞானிகள். நீதி அத்தகைய ஞானிகளை பாதத்தில் விழுந்து வணங்குவதில் என்ன தவறு இருக்க முடியும்? தளபதிக்கு இப்போது புரிந்தது.
சமீபத்திய வீடியோக்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் now notification bell அழுத்தவும். எங்கள் சமூகத்தில் சேர்ந்து கதையின் வானம் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு உலகம். Thank you for வாட்சிங்.